வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ராகி லட்டு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு புதுசாக அரைச்ச ராகி மாவு எடுத்துக்கோங்க. ராகி மாவு கடையில் வாங்கினது, வீட்டில் அரைச்சது, ரெண்டில் எது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு நான் ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். இப்போது இந்த நெய்யில் இந்த ஒரு கப் ராகி மாவை சேர்த்து நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட வறுத்து எடுத்துக்கலாம். தீயாமல் ஸ்லோவில் தீ வச்சு இந்த நெய்யில் நம்ம இந்த மாவை நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். கொஞ்சம் பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ இந்த மாவு நல்லா சூடு ஏறுற அளவுக்கு நம்ம லைட்டாக தீயாமல் கருகாமல் வாசனை வராமல் வறுத்து எடுத்துக்கணும். இதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்து அதையும் நம்ம வெறும் வாணல்ல வறுத்துக்கலாம். அதே கடாயிலே ஃபஸ்ட்டு எள்ளு வெடிக்கிற வரைக்கும் தான். இது வந்து ஆப்ஷனல் தான் எல்லாமே. இதெல்லாம் போட்டோன்னா நம்ம ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சத்தான ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற ரிச்சான ஒரு ராகி லட்டு எளிமையாக செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது அதே வாணலில் ஒரு கால் கப்பு அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு. இது வந்து நம்ம நட்ஸ் வந்து எது வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்மளுடைய ஆப்ஷனல் தான். நான் வந்து ஒரு அஞ்சாறு முந்திரியும் வேர்க்கடலை கால் கப்பும் சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு இதை ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். கொரசா கொர கொரன்னு அரைச்சி. இப்போ இதுலேயே ஒரு ப நாலஞ்சு பேரிச்சம்பழம் விதை நீக்கிட்டு எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை இதையும் சேர்த்து ஓட்டி எடுத்துன்னு வந்துடலாம். இதில் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துக்கிட்டு அரை கப் அளவுக்கு துருவுன வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு அதிகமாக வேணும்னா முக்கால் கப் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரு அரை அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இதை சேர்த்து அரைச்ச உடனே கொஞ்சம் லைட்டாக வந்து பைண்டிங் ஆன மாதிரி இருக்குது. நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு பைண்டிங்க்காக இந்த திராட்சை பேரிச்சம்பழம் சேர்க்குறோம். இப்போ இதுலேயே நம்ம வறுத்து வச்சுருக்க ராகி மாவை சேர்த்து இதையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போது இதை அரைச்சதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது எல்லாமே சேர்த்து பைண்ட் ஆகிடுச்சி. இப்போது இதில் நம்ம வறுத்து வச்ச வெள்ளை எள்ளை சேர்த்துக்கலாம். இது வந்து கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இந்த பைண்டிங்லேயே நம்மளுக்கு நல்லா பிடிக்க முடியும். நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ரிச்சாக குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு வேணும்னா நம்ம நெய் கலந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். சூப்பராக நான் நம்மளுக்கு ஒரு ராகி லட்டு ஹெல்த்தியாக, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கால்சியம் சத்து ரொம்ப நிறைஞ்சது, ரொம்ப ரிச்சு, ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டு, ரொம்ப சீக்கிரமாக எளிமையாக செஞ்சிடலாம். இது ஒரு வாரம் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.